கொண்டாடுகின்றோம். தை திருநாள் என்கின்ற பொழுதே நாம் கலாச்சார உடைகளை மட்டுமல்ல, எமது உள்ளங்களிலும் இன்பம் பொங்குகின்ற வகையிலே இந்த தை திருநாள் அமைகின்றது. தோரணங்கள் இட்டு மட்டுமல்ல, இன்பமாக நாம் இன்புற்று சுவைக்கின்ற அந்த பொங்கல் கூட நமது நாவுக்கு கூட தித்திப்பை தருகின்றது. உழைத்து களைத்த உழவர்களை நாம் மனதிலே நிறுத்தி அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற, அதாவது ஒரு சமூகத்தினுடைய ஆணிவேராக இருக்கின்ற அந்த உழவர்களை நாம் நினைத்து பார்க்கின்ற தருணமாக இருக்கின்றது. எமக்கு ஒளி என்றால் மிகையாகாது என்று கூறுவோம். ஒளி ஏற்றாமல் நாம் நிகழ்வுகளை கூட ஆரம்பிக்க மாட்டோம். அப்படி அந்த ஒளியை நமக்கு தருகின்ற அந்த கதிரவனை காண ஒரு நாளாக நாம் இதை கொண்டாடுகின்றோம். அதாவது காற்று இல்லாமல் நாம் வாழ முடியாது, ஆனால் அந்த ஒளி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்திலே நாம் பூமியிலே இருக்க முடியாது. ஒளியில்லா நாடுகள் என்று சில நாடுகள் இருக்கின்றது. வருடத்திலே அதிகபட்ச நாட்கள் வந்து இருளிலே கலக்கின்ற நாடுகளும் இருக்கின்றன. இப்படி இருக்கையில் அந்த ஒளியினுடைய தன்மைதான் நமக்கு மகிழ்வை தருகின்றது. எப்பொழுதெல்லாம் அந்த கதிரவன் எட்டி பார்க்கிறானோ அப்போதெல்லாம் நாம் இன்புற்று இருக்கின்றோம். ஆகையால் தான் ஈழத்திலே நாங்கள் பார்க்கையில் வெப்பமான காலநிலையில் தான் நாம் எமது கலாச்சாரத்தை கொண்டு போய்கொண்டு இருக்கின்றோம். இப்படி பார்க்கையில் கடல் கடந்து நாம் இன்னொரு கண்டத்தில் இருந்தாலும் கூட இந்த பொங்கல் திருநாளை நாம் தமிழர்களாக இருக்கின்ற அத்தனை திக்குகளிலும் இன்று கொண்டாடி வருகின்றோம். சிங்கப்பூர், மலேசியா, கனடா போன்ற நாடுகளில் தை மாதம் தமிழனுடைய பாரம்பரிய மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்து நாட்டிலே நாம் இன்னமும் அந்த முயற்சிகளில் இருக்கின்ற பொழுதும் ஜெர்மனியில் நாம் தமிழர்களாக இன்னும் அந்த முத்திரை பதிக்காமல் செல்கின்றோம் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. எனினும் தமிழர்கள் வாழ்கின்ற அத்தனை இடங்களிலும் குறிப்பாக ஒரு சிறிய பொங்கல் விழாவாவது நாம் கண்டு களித்து கொண்டுதான் இருக்கச் செய்கின்றோம். இப்படி இருக்கையில் தமிழர் வந்து உழவருடைய அந்த உழவு தொழிலினுடைய மகிமையை எடுத்துச் செல்கின்ற, கடத்தி செல்கின்ற, அதாவது அடுத்த தலைமுறைக்கும் கடத்தி செல்கின்ற ஒரு உன்னத பணியை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன மொழி பேதம் கடந்து ஒற்றுமையை நிலைநாட்டுகின்ற ஓர் தமிழர் திருவிழா என்றால் அது தைப்பொங்கலாகத்தான் இருக்கின்றது. ஒற்றுமை மட்டுமல்ல, சமத்துவத்தையும், அதாவது அனைத்து உயிரினங்களையும் அந்த பொங்கலுக்குள் நாம் இணைத்துக் கொள்கின்றோம். சிறு எறும்பை கூட நாம் கோலத்தின் ஊடாக, அதாவது மா கோலத்தின் ஊடாக அவர்களுக்கும் ஒரு சிறு தீனியை விட்டு செல்கின்றோம்.
அதை போன்று நமது இன்பம், எமக்குள் இருக்கின்ற அந்த இன்பம் மட்டும் பொங்காமல் பால் பொங்கி வழிகின்றது போல அந்த இன்பத்தை நாம் சுற்றார், அதாவது சுற்றத்தில் இருக்கின்ற உறவினர்கள், நண்பர்கள், அதாவது பாடசாலை குடும்பம் இப்படி இணைந்து பொங்குகின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி இரட்டிப்பாகின்றது. எப்பொழுதும் மகிழ்ச்சி வந்து உங்களுக்குள் மட்டும் இருந்தால் அது மகிழ்ச்சியாகாது. எப்பொழுது நீங்கள் அதை அடுத்தவருக்கு பகிர்ந்து கொடுத்துகிறீர்களோ அப்பொழுதுதான் அந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. எத்தனை கவலைகளோடு நீங்கள் இந்த அரங்கத்திற்குள் வந்தாலும் அந்த அத்தனை துன்பங்களையும் தவிடுபொடியாக்கி இந்த பொங்கல் எப்படி பொங்கி வழிகின்றதோ அப்படியெல்லாம் உங்கள் மனதிலும் அந்த இன்பம் பொங்க வேண்டும். அப்படித்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறப்பாய் அமைய வேண்டும். தமிழனுடைய பாரம்பரியத்தை காத்து நிற்க நீங்கள் ஒன்று திரண்டு வந்த இந்த அரங்கத்திலே ஒரு சில மணித்துளிகளாவது மாணவ மாணவிகளோடு இணைந்து ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் காண வேண்டும் என்ற நன்னம்பிக்கையில் ஆரம்பிக்கின்றது இவ்விழா.